ரொம்பவே அழகா இருக்க நந்தினி இந்த சாரியில நீனு.
Thanks அத்தை.
அம்மா நானுமா, நான் எப்படி இருக்கேன்?
என் பிள்ளைக்கு மட்டும் என்ன குறைச்சல், நல்லா ராஜா போல இருக்கிற அழகா. ஏண்டா ஷெர்வானியை ஏன்டா கழட்டி வச்சா? அதையே போட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம்ல.
அம்மா நான் மதியம் வர போட்டுட்டு இருந்ததே பெரிய விஷயம்மா. அதுவும் இல்லாம காத்தே போகலம்மா, அதனால தான்மா கழட்டிட்டேன்.
சரிடா அழாத, மண்டபத்துக்கு போனதுக்கு அப்புறம் கோட் சூட் மாத்திக்கணும் ஓகேவா? இதே மாதிரி சுத்தாத.
ம் சரிங்கம்மா. சரிங்கம்மா, எதுக்கு எங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டீங்க?
அது சொல்ல மறந்துட்டேன் பாரு, அதை விட்டுட்டு உங்க ரெண்டு பேரையும் பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னன்னா இது மணியோட ஜுவல்ஸும் அதுக்கப்புறம் அவளோட ட்ரெஸ்லாம் வச்சிருக்கேன்டா இந்த பெட்டியில. நீங்க பத்திரமா எடுத்துட்டு போங்க என்ன. அதுவும் இல்லாமல் என்கேஜ்மெண்ட் ரிங்கும் இதுல தான் இருக்கு. ஸோ கொஞ்சம் சேஃபா வச்சுக்கணும். அதனால தான் உங்க ரெண்டு பேர்கிட்டயும் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன். பத்திரமா வச்சுக்கோங்க சரியா? மண்டபத்தில் எடுத்துன்னு போயிட்டு மணியோட ரூம்ல வச்சுட்டு லாக் பண்ணிடுங்க ஓகேவா?
ஆ சரிங்க அத்தை. அப்போ நானும் சந்தோஷம் முன்னாடி போயிடுறோம் அத்தை.
ஆ சரிம்மா. சந்தோஷ் நீ உன் கார்ல கூட்டிட்டு போடா அவளை. அவளை மட்டும் இல்ல, வீட்டில் இருக்க குட்டி பசங்களையும் கொஞ்சம் பேர் ஏத்திக்க வண்டியில சரியா? ஏன்னா எல்லாரையும் இங்க இருந்து காரை வச்சு தான் கூட்டிட்டு போகணும். அதனால ஆளாளுக்கு கிளம்புற வண்டியில ஏறி போய்கிட்டே இருக்கணும் சரியாடா? பசங்களை கொஞ்சம் பேர் கூட்டிட்டு போயிடு.
ஆ சரிங்கம்மா, பசங்களாம் அர்ச்சனாக்கா வீட்டில் தான் இருக்கு, நான் எல்லாத்தையும் கூட்டிட்டு போறேன்.
ஆ ரொம்ப சந்தோஷப்பா. சரி கிளம்புங்க ரெண்டு பேரும்.
போயிட்டு வரேன் அத்தை.
சரிடா போயிட்டு ஃபோன் பண்ணுங்கண்ணே.
ஆ சரிங்க அத்தை, வாங்க போகலாம்.
வாங்க போலான்ட்டு அவ பாட்டுன்னு போயிட்டா பாருங்கம்மா. பெட்டியை கூட எடுக்கலம்மா அவ.
பெட்டி எடுத்துட்டு போறதுக்கு தான் நீங்க இருக்கிறீங்களே மைசன், எடுத்துட்டு போங்க.
அது சரி, நல்லா சப்போர்ட் பண்றீங்கம்மா உங்க மருமகளுக்கு. சரி எடுத்துட்டு போறேன்.
அழாம போடா. டேய் ஆனா பாத்தியாடா, அவ நான் எடுத்து கொடுத்த புடவையே தான் என்கேஜ்மெண்ட்டுக்கு கட்டியிருக்கா. அப்படின்னா என்ன அர்த்தம்? என் மேல அவ நிறைய பாசம் வச்சிருக்கான்னு தானே அர்த்தம்.
ஆமாம்மா, பாரத்தை மேல அவ எவ்வளவு பாசம் வச்சிருக்காளோ அதே மாதிரி தான் உங்க மேலேயும் பாசம் வச்சிருக்கிறா. அந்த பாசத்தை வச்சுதான் அவ அன்னைக்கு உங்ககிட்ட சண்டை போட்டா, வேற ஒன்றும் இல்லை. அவ ரொம்ப நல்ல பொண்ணுமா, ரொம்ப ஸ்வீட்டானவ.
தெரியும்டா சந்தோஷ், சீக்கிரமா உனக்கும் அவளுக்கும் கல்யாணத்தை முடிச்சு விட்டுறணும்டா. அதுக்கப்புறம் தான் நானும் உன் அப்பாவும் நிம்மதி பெருமூச்சு விடுவோம்.
சீக்கிரமாவே விடுவீங்கம்மா, கவலைப்படாதீங்க.
டேய் என்னடா சொன்ன இப்போ?
சீக்கிரமாவே நிம்மதி பெருமூச்சு விடுவீங்கன்னு சொன்னம்மா, வேற ஒன்றும் இல்லை. மணியோட என்கேஜ்மெண்ட் முடியட்டுமா, நான் உங்ககிட்டயும் அப்பா கிட்டயும் கொஞ்சம் பேசணும்.
சரிடா சரிடா, குட் நியூஸ் தான் சொல்ல போறேன்னு நினைக்கிறேன். சரி நாங்க வெயிட் பண்றோம்டா.
சரிங்கம்மா, அவ வெயிட் பண்ணிட்டு இருப்பாம்மா வெளியே. நான் போய் பசங்களை கூட்டிட்டு அப்படியே மண்டபத்துக்கு கிளம்புறேம்மா.
சரிடா சந்தோஷ். சந்தோஷ் பேசிட்டு போனதை பார்த்தா அவனுக்கும் நந்தினிக்கும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நம்ம கிட்ட வந்து கேட்பான்னு நினைக்கிறேன். சரி சரி அப்படிதான் கேட்கட்டுமே பசங்க, அதுக்கு தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரமா அதையும் பண்ணி முடிச்சுட்டா அவ்வளவுதான், ரொம்ப நிம்மதியாயிருவோம். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, அந்த கண்ணு இந்த கண்ணு, நல்ல கண்ணு நல்ல கண்ணுன்னு எல்லா கண்ணும் பட்டு போக ஜோடி ரெண்டும் பிரமாதமா இருக்கணும். இருப்போம் பாட்டி. சரிடி அம்மா, அப்படியே இரு. தெரு ஜனமையா உங்க மேல தாண்டி அம்மா கண்ணு வச்சுது. சொந்த வீட்டு கண்ணு சொந்தக்காரன் கண்ணுன்னு ஊராரு கண்ணோட சேர்த்து எல்லா கண்ணும் பட்டு போக இந்த ரெண்டு கண்ணுங்களும் சந்தோஷமா வாழணும்டி அம்மா, சந்தோஷமா வாழணும். போதும் பாட்டி, இதுக்கு மேலேயே யாரும் கண்ணு வைக்க மாட்டாங்க. அப்படியே வச்சாலும் நீயே போய் குத்தி விட்டு வந்துருவ போல இருக்கே. அருமையா சிரிக்கிறாடாம்மா என் தங்கம். அடே அப்பே, குழந்தைய நல்லபடியா பாத்துக்கடா என்ன.
சரிங்க பாட்டி.
சரிதான்ப்பா, ரொம்ப சந்தோஷம். எப்பா சிவா, குழந்தைங்களை கூட்டின்னு உள்ள போங்கப்பா.
ஆ சரிங்கம்மா,
வாங்க பசங்களா, வாங்க உள்ள போலாம் வாங்க. ஏங்க வாங்க போவோம், நம்மள தான் கூப்பிடுறாங்க.
வா போலாம். என் குழந்தைக்கு என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது.
ஆரம்பிச்சிட்டாரு மணி, சீக்கிரமா வாடி உள்ள மனோ கூட்டிட்டு வாப்பா அவளை.
ம் சரிங்க அத்தை.
என்னம்மா மணி இது, பூவை காணோம் நகையை காணோம், என்னடி பண்ண? எல்லாத்தையும் கழட்டி வச்சிட்டியா? ஆமா மம்மி, ரூமுக்குள்ள வந்ததும் எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டேன். கொஞ்ச நேரமாவது ஃப்ரீயா இருந்துக்கலாமேன்னு. நகையை போட்டு கழுத்தெல்லாம் வலிக்குது மம்மி. அதுவும் இல்லாம அந்த பூ இருக்குதுல்ல, அது கொஞ்சம் தலைவலி கொடுத்துருச்சு, அதனாலதான் எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டேன். என்ன மணி பேசிக்கிட்டு இருக்க? யார் காதுலயாவது இதெல்லாம் விழுந்ததுன்னு வையேன் உன்னை அப்படியே நான் என்னத்த சொல்றது. இந்த பாரு, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது சரியா? நகை போட்டா கழுத்து வலிக்குது, பூ வச்சா தலை வலிக்குதுன்னு அப்படிலாம் பேசாத இனிமேல்ட்டு.
நான் கூட சொன்னேன் அத்தை, எங்க என் பேச்சை கேக்குது? ரூம்குள்ள வந்ததும் குரங்கு மாரி எல்லாத்தையும் கழட்டி போட்டுருச்சு.
ஏய், நான் ஒன்றும் குரங்கெல்லாம் கிடையாது.
ஆமா இல்ல, குரங்குன்னு சொல்லக்கூடாது, தப்பு தான் அத்தை. இது குரங்குலாம் இல்ல அத்தை, இது சரியான நாய் அத்தை. அதுவும் சாதாரண நாய் இல்ல, குட்டி நாய். அதில் தான் எல்லாத்தையும் புராண்டி போட்டுருச்சு வந்ததும்.
பாரு இவள ஏதோ போனா போதுமே நீ விட்டா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. அடியே கூட்டி நாய் கீட்டி நாயின்லாம் பேசிக்கிட்டு இருக்காதே. நான் உன் அண்ணனை கட்ட போறேன் தெரியுமில்ல, உனக்கு அண்ணியாக போறேன், பார்த்து உஷாரா பேசி என்கிட்டலாம்.
சரிங்க பண்ணி.
அம்மா பாருங்கம்மா அவள. என் மண்டபத்துக்கு வந்து மடி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க நீங்க ரெண்டு பேரும். நான் ஒன்றும் சண்டை போடவில்லை தாயே, அந்த ஒட்டக்கச்சி வீங்க தான் ஆரம்பிச்சா.
பாருங்க அத்தை அவளை.
விடுங்களம்மா, எதுக்கு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல பிரியாவை அனுப்புறேம்மா நீங்க சரியா? அவ உனக்கு சாரி கட்டி விட்டுட்டு மேக்கப் போட ஆரம்பிச்சிருவா. ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீ ரெடியாக இருந்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் சரியா? நான் அவளை அனுப்புறேன். அப்புறம் நந்தினி, சூட் கேஸில் இருக்கிற நகையெல்லாம் மணிக்கு எடுத்து கொடுத்துரு சரியா? அவள் போட்டுக்கிட்டோம், பிரியா கிட்ட கொடுத்து போட வை சரியாம்மா? அப்புறம் அந்த என்கேஜ்மெண்ட் ரிங்க தனியாக வச்சிரு, மற்ற நகையோட மிக்ஸ் ஆயிருப்போது, பார்த்து பத்திரமா வச்சிரு என்ன.
ஆ சரிங்க அத்தை, ரிங்கை மட்டும் தனியாக வைக்கணும், அவ்வளோதானே, வச்சிடுறேன்.
சரிம்மா இருங்க, நான் போய் பிரியாவை அனுப்புறேன், அப்படியே காயத்ரியை அனுப்புறேன்.
ஆ சரிங்க அத்தை.
ஏன் மம்மியா வந்த உடனே இப்போ நான் மேக்கப் பூசிக்கிட்டு புடவைய கட்டிக்கணுமா? கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அனுப்புங்க பிரியாவை. சும்மா இருடி, நீ தேவையில்லாம இன்னைக்கும் என்கிட்ட திட்டு வாங்காத, வாய் முடிக்கிட்டு இரு. சரி ஆமா, இந்த மேக்கப் எல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே எனக்கு டீயும் பட்டர் பிஸ்கெட்டை மட்டும் எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்ல யாரையாவது. ஓ கடவுளே, இந்த பொண்ணு இருக்காளே, அம்மா அவளை பாத்துக்கம்மா, நான் போறேன். இங்க இருந்தேன்னு வையேன் நான் டென்ஷன்ல இவளை ஏதாவது பண்ணிடுவேன். என்னடா இது, நிச்சயம் ஆக போற பொண்ணுக்கு ஒரு பட்டர் பிஸ்கெட் கேட்டா கூட வாங்கி தர மாட்டாங்க. வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கலாம் போல, விட்டுட்டு வந்த மாதிரியான சொல்லணும்.
வாங்க ஹரி, வாங்க ராகவ். பரவாயில்லையே, ஆன் டைமுக்கு வந்துட்டீங்களே ரெண்டு பேரும். டிராஃபிக் எதுவும் இல்லையா? கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பிட்டோம் சார், அதனால டிராஃபிக்ல மாட்டல. ரொம்ப நல்ல வேலை தான் பண்ணிருக்கிறீங்க. லேட்டா மட்டும் ஆயிருந்ததுன்னு வைங்களேன், chennai யில இருக்கிற டிராஃபிக்கு நீங்க கரெக்டான டைமுக்கு மண்டபத்துக்கு வந்து சேர்ந்துருக்கவே முடியாது. சரி, எதுக்கு வெளியே நின்றுக்கிட்டு இருக்கீங்க? வாங்க உள்ள போவோம். ஆ சரிங்க சார். என்ன ராகவ், நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? கொஞ்சம் டயர்டா இருக்க சார், அவ்வளவுதான். டயர்டா இருக்குன்னு நான் சொன்னீங்க. என்னமோ நீங்க நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டு வேலை செய்யற மாதிரி இல்ல டயர்டாகுறேன்னு சொல்றீங்க. என்னவோ போங்க. சரி வாங்க போவோம். இந்த ஆளு என்ன ரொம்ப இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த ஆளு மூஞ்சிலே ஒரு குத்து விட்டுட்டு வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடணும்.
வாங்கண்ணே வாங்கக்கா. என்னக்கா பையனை கூட்டிட்டு வரல? பார்வதி உனக்கே தெரியல, வீட்டில் மாடு ஆடு கோழியெல்லாம் வளர்த்துன்னு கிடக்குறோம். இப்போ தனியெல்லாம் விட்டுட்டு வர முடியாதுல்லம்மா, அது வர காலம் வேற கெட்டு போய் கிடக்குது. அதனால தான் புள்ளியை வீட்டோட இருந்து பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு மருமவளை மட்டும் கூட்டின்னு வந்தோம். குடும்பமாக யாராலையும் எப்போவுமே ஒன்றா வெளியே போக முடிய மாட்டேங்குது இல்லை இந்த விஷயத்தால.
வேற வழி இல்லையம்மா, குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் இருக்கணும்ல, அதனால தான் யாராவது ஒருத்தர் வீட்டுல இருந்துருவோம்.
அப்புறம் எப்படிம்மா விசேஷம்லாம் எந்த நேரத்துக்கு தொடங்க போறீங்க?
இன்னும் ஒரு மணி நேரத்தில் தொடங்கிடும்ண்ணே. நீங்க எல்லாரும் உள்ள போய் உட்காருங்க போங்க.
ஆ சரிம்மா.
பாரு, அந்த சௌந்தர்யா வந்திருக்குதா ஃபங்க்ஷனுக்கு. அவ ஏன் கைக்கு வரப்போறா? அதுவும் இல்லாமல் நாங்கள் யாரும் அவளை கூப்பிடவே இல்லை முதல்ல. பா ரொம்ப நல்லதுமா. ஏற்கனவே ராகுலுக்கும் காயத்ரிக்கும் இந்த மண்டபத்தில் கல்யாணம் நடக்கும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணாவ, அந்த சிரிக்கி வராமல் இருந்ததே நல்லதுமா. சரி நான் போய் உள்ள உட்காடுறேன். ஆ சரிங்கக்கா. ஊர்க்காரங்கெல்லாம் வருஷம் கட்டின்னு வராங்களே, பரவாயில்லையே. ரோசே வா வா வா. சொன்ன மாதிரியே வந்துட்டேன் பத்தியா லொக்கேஷனை பூச்சியே. அதுதான் ரோசம்மா. எப்படியே chennai க்கு நான் முன்ன பின்ன பெருசாக வந்தது இல்லைனாலும் நீ அனுப்பிச்ச லொக்கேஷனை வச்சு மேப்பு போட்டு வந்துக்கிறேன் நான். நீ கெட்டிக்காரி தான் ரோசே. அதை சொல்லு ரோசம்மா. பாரு என் தோஸ்தா எப்படி பழ காமிச்சுன்னு கிடைக்குதே. என்ன லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டுக்கிற பழகுதே. அது லிப்ஸ்டிக் இல்லை, லிப்பு பாமு. பாமா பாமெல்லாமா வாயில போடுவாங்க. சரி விடு, என்னமோ கர்மம் அது வாயில ஓட்டி நிக்குதே, தோட பல்லெல்லாம் தெரியுது. கடவுளே. சரி எதுக்கு இங்கே நின்று பேசுறீங்க? போங்க உள்ள போய் பேசுங்க போங்க. அதுவும் சரிதான். வா சரசம்மா, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளோ எவ்வளோ நகை போட்டுன்னு வந்துக்கிறாங்க, என்னென்ன புடவை கட்டிக்கிறாங்கன்னு உக்காந்து பார்ப்போம். ஏங்க வாங்க.
ஆ வர ரோஸ்.
அடடடா, யாரா இது வந்திருக்கிறது? ஜூலி ஜானு வாங்க ரெண்டு பேரும். எதுக்கு அங்கேயே நிக்கிறீங்க? வந்துட்டோம்ல. அத்தை ரொம்ப அழகா இருக்கிறீங்க அத்தை. என்ன விடுறி ஜூலி, நீ தான் பார்க்கறதுக்கு ரொம்ப அம்சமா இருக்கிற, அழகா இருக்கிற, சுத்தி போடணும் போல இருக்குது உனக்கு, அந்த அளவுக்கு அழகா இருக்கிறடி. Thanks அத்தை. எங்க கேட்டீங்களா, நான் இந்த சாரி கட்டும் போது என்னமோ வேணாம் வேணாம் நீங்க இப்ப பாத்தீங்கல்ல அத்தை இப்படி சொல்றாங்கன்னு எனக்கு சுத்தி போடணுமா.
அம்மா சொல்லிட்டாங்கன்னா அது கரெக்டாக தான் இருக்கும். சரி விடு ஜூலி, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உன்னை சுத்தி தூக்கி போட்டுறேன்.
கொழுப்பை பாத்தீங்களா அத்தை, அவருக்கு என்ன தூக்கி சுத்தி போடுவாராம். இடிடி புள்ள சும்மா தான் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்பே வாடா உள்ள போய் உட்காருங்க ரெண்டு பேரும் போங்க. ஆ சரிங்க அத்தை.
அம்மா சந்தோஷம் எல்லாம் எங்கம்மா இருக்கிறான்? இப்பயே சொல்லிடுங்க, ஏன்னா இந்த மண்டபத்துல தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஆளுங்களை.
சந்தோஷம் ஹாலில் தான்டா இருக்கிறான், நந்தினி கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருப்பான் பாரு போ.
இங்க வந்து அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கானா? அது சரி, என் தங்கச்சி கிட்ட பேசுறதை தவிர என் மச்சானுக்கு வேற என்ன வேலை இருக்குது? சரி நான் போய் பாக்குறேன்.
டேய் ராகுல, என்ன எதுக்குடா இது பக்கத்துல உட்கார வச்சுக்கிறேன் இப்ப?
சொல்றேன் பாட்டிய, விஷயம் இல்லாமையா ராகுல் உன்னை இங்க உட்கார வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
அதை தானடா கூறு கட்டவனே கேட்கறேன், இன்னத்துக்கு என்ன இவ பக்கத்துல உட்கார வச்சுக்கிறேன்னு.
சொல்றேன் பாட்டி, திட்டாத. இங்க பாரு பாட்டிய, நீ தான் என்னோட உயிருக்கு உயிரான டார்லிங்கு. உன் பக்கத்துல இருக்குது பாத்தியா, அது இப்பதான் எனக்கு டார்லிங் ஆச்சு. நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னோட ரெண்டு டார்லிங்கான நீங்க ரெண்டு பேரும் இப்படி ஒருத்தர் ஒருத்தர் பேசாம முறுக்கின்னு போனீங்கன்னா நல்லா இருக்காது. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகுங்கிறேன். அப்பதான் உங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்டா இருக்கும்.
வேலை வெட்டி இல்லாதவன் என்னென்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு.
இந்த டேஞ்சர் வாயை மூடவே மூடாதா, எதனா ஒன்று சொல்லினே இருக்குது. சரி அதை விடுங்க, நீங்க ரெண்டு பேரும் சொல்லுங்க, நீங்க ரெண்டு பேரும் இப்போ ஃப்ரெண்ட் ஆவீங்களா மாட்டீங்களா?
ராகுல, இதுகிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு தான் ஆசைப்பட்றேன். ஆனால் இதுதான் என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆக மாட்டேங்குதே. ஊரில் கூட என்னை பார்த்தா அப்படியே கோவமா போகுது தெரியுமா?
பாரு என்ன கேள்வியா, என்ன வேலை இதெல்லாம், ஏன் நீ கோவமா போடுற சரசுக்கிட்ட?
இங்கே பாரு ராகுல, ஒன்றும் தெரியாமல் பேசின்னு கிடக்காத. இதுகிட்ட மட்டும் நான் ஃப்ரெண்டாக நின்று வைய, ஊர் ஜனங்க கிட்ட ஓதப்பட்டுன்னு தான் போவேன்.
ஐயோ அப்படி என்ன பண்ணிச்சு என் டார்லிங்க? என்ன சரசா என்ன பண்ண நீ?
டேய் நான்லாம் ஒன்றும் பண்ணுறது கிடையாதுடா, உனக்கு தான் தெரியுமே, நான் நல்ல புள்ளி ஆயிட்டேன்.
அதானே என் சரசு நல்ல புள்ளி ஆயிடுச்சியா, அப்புறம் என்ன கேள்வி பிரச்சனை உனக்கு?
டேய் இது சொல்றதெல்லாம் நம்பிடாதடா ராகுல, இது ஊர் உலகத்துல பண்ணாத சேட்டையே கிடையாது. ஊர்ல என்ன அட்டூழியம் பண்ணி இருக்குது தெரியுமா? இது ரோட்ல ஒரு ஆடு கோழியை திரிய விட மாட்டேங்குதுடா. உடனே அமுக்கி சுடிதார்ல வச்சுன்னு மறைச்சுன்னு போகுது. உரிமைப்பட்டவங்க இதை பிடிச்சி என்னென்ன கேள்வி கேட்கறாங்க தெரியுமா? எதுக்கு உனக்கு இந்த வேலைன்னு. மாட்டிக்கினாலும் அப்படியே தௌலத்தை சமாளிக்குது வேற. நானே கோழியை அடை காக்குறேன், வெயில இருந்து காப்பாத்துறேன், மழையில இருந்து காப்பாத்துறேன்னு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுன்னு இருந்தது. திருட்டு கேள்விடா இதே.
ஓ my God, இந்த வேலையெல்லாம் பண்ணிருக்கிறியா நீ? சிக்கன் வேணும்னா கடையில வாங்கி சாப்பிட வேண்டியது என்னத்துக்கு கோழி திருடுற நீ?
கடையில வாங்கி துண்டுறதுக்கெல்லாம் தெரியாம கிடையாது. இந்த திருட்டு மாங்காய் எந்த அளவுக்கு சுவையா இருக்குமோ அதே மாதிரியே திருட்டு கோழியே ரொம்ப சுவையா இருக்குமாண்டா. அதுக்காக தான் ஒரு தடவை திருடி பார்ப்போமேன்னு பார்த்தேன், மாட்டிக்கினேன். பாத்தியா திருடு நதியே எப்படி தங்க பாத்தகம் வாங்கின மாதிரி பேசுது பருது.
சரி விடு பாட்டியா, அதான் திருடல மாட்டிக்கிச்சுல. சரி கேள்வி, எங்க பாரு, இனிமேல் திருடுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது சரியா? எங்க பாரு பாட்டியா, அது இனிமேல் திருடாது, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிடுங்க அவ்வளோதான்.
அதெல்லாம் முடியாது, போடா நான் போறேன்.
மரகதம் இல்ல, ஐயோ ஓடிச்சே. இந்த கேள்வி இருக்குதே, என் பேச்சையே கேட்காது இது. சரி விடு, உன்னை நான் அப்புறமா வச்சுக்கிறேன்.
மாமா என்ன மாமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
யாருமா அது?
மாமா என்ன மாமா இங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஷில்பா பாட்டி உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
வரேன் இருமா, என்ன அவசரம்? என் டார்லிங் கிட்ட பேசின்னு இருக்கிறேன்ல. என்ன டார்லிங், நம்ம இப்படி பேசிட்டே இருக்கலாமா, இல்லை நான் போய் என்ன வேலைன்னு பார்த்துட்டு வந்துருவா?
டேய் ஆவற வேலையை போய் பாருடா, என்கிட்ட பேசுறதுக்கு என்னடா இருக்குது எப்பா.
அதுவும் சரிதான், எனக்கே டைம் பாஸ் ஆகலன்னு தான் ஒன்றா உட்கார வச்சு மொக்க போட்டுன்னு இருந்தேன். சரி ஓகே விடு, நீ உன் தங்கச்சி கூட சேர்ந்து நீ எதனா பேசுனா அது எதனா மோசமாக சொல்லி குத்துதுன்னா அதெல்லாம் செய்யாதண்ணா.
செய்ய மாட்டான், ஆகட்டும் கிளம்பு.
துரத்துறதுலையா குறியாயிரியா, அதை பாறேன் இரு.
என்ன மாமா நீங்க எப்படி இருக்கீங்க?
அதெல்லாம் இப்படிதாம்மா, கேள்விங்களோட உட்காந்து பேசுறதே ஒரு தனி சந்தோஷம் தான். சரி கேள்வி, நான் போயிட்டு வரேன். நந்தினி, என்ன நந்தினி, ஃபங்க்ஷன் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, அப்புறம் எப்போ நாங்கள் சாப்பிட்றது? கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆயிடும்டா, வெயிட் பண்ணுங்க. பசிக்க ஆரம்பிச்சிச்சா என்ன? ஆமா, வந்ததுலேருந்து பசி தாங்க முடியல. ஆஃபீஸ் முடிச்சுட்டு அப்படியே நேராக வந்திருக்கோமே, செம்மையா பசிக்குதுமா. நீங்க கொடுத்த கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் பத்தல எங்களுக்கு. நான் என்ன கேட்க சொன்னேன், இவனுங்க என்ன கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க பாரு. நாய்ங்களா, எனக்கு இன்ட்ரோ கொடுங்கடா அந்த பொண்ணை. இவர் வேற ஒருத்தர் விஷயம் புரியாம. நந்தினி, எப்பம்மா ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும்? பல்புக்கு நான் இப்போ தானே சொன்னேன், கொஞ்ச நேரத்தில் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும், வெயிட் பண்ணேன்டா.
செம்மையா பேசுறாளாடா அவ.
ஆமாண்டா கருப்பா, செம்மையா இருக்க ஆளு வேற. எப்படியாவது இந்த ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ள அந்த பொண்ணை கவுத்துடணும்டா. டே விக்கி, கேட்கணும்னு நினைச்சா அது யாரா ரெண்டு பீஸ் உங்க பின்னாடி சுத்தின்னு வராங்க? யாரா அவங்க? கூட வேலை செய்யறவங்களா?
பீசுன்னு சொல்றா நம்மள.
என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம்டா, ஆளு பயங்கரமா இருக்கா.
இவன் ஒருத்தன் காஞ்சி போனவன். மேடம் நாங்க பீஸுங்க இல்லை மேடம், கூட வேலை செய்யறவங்க மேடம்.
ஓ, கூட வேலை செய்றீங்களா? சரிங்க, ரொம்ப சந்தோஷம். வாங்க வாங்க. எங்க ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு தான் நீங்க வந்திருக்கிறீங்க. ஆமா, யாருக்கு இங்க என்கேஜ்மெண்ட்னாவது தெரியுமா உங்களுக்கு? சொன்னாங்களா அதை பத்தி? அதெல்லாம் தெரியாதுங்க, ஆனா உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் இல்லைங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். பாரு, எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு. தேங்க்ஸுங்க. பை the வே, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. தேங்க்ஸுங்க. அப்புறம் விக்கி, எல்லாரையும் கூட்டிட்டு உள்ள வந்துடுறேன்னு, நான் உள்ள போறேன். ஆ சரி நந்தினி. அடடா, நான் பொண்ணுடா அவ. பாத்தியாடா, நான் அவளை அழகா இருக்கேன்னு சொன்னதும் சிரிச்சுக்கிட்டே ஒரு thanks சொன்னா. சான்ஸே இல்லடா. டேய் தீபகே, எப்படியாவது எனக்கு அந்த பொண்ணை உஷார் பண்ணி கொடுத்துருங்கடா. உஷார் பண்ணி கொடுக்கறதுக்கு அந்த பொண்ணையே தான் வேணுமா? ஆமாண்டா, அந்த பொண்ணை நான் இங்க வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்டா. பார்த்ததுல இருந்து ஒரு ஒரு முறையும் அப்படியே உடம்புக்குள்ள என்னென்னமோ பண்ணுதுடா, ஷாக்கெல்லாம் அடிக்குதுடா, அப்படியே அங்கங்க நரம்பெல்லாம் துடிக்குதுடா. அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. துடிக்குதா? எனக்கும் துடிச்சது ஒரு காலத்துல. டேய் அதான் உன்னை அந்த பொண்ணு வேணான்ட்டால காலேஜ் படிக்கும்போது, அப்புறம் என்னடா நீ சும்மா இருடா. டி தீபக்கு ப்ளீஸ்டா, நீ எனக்கு ஹெல்ப் பண்றா. ஏன்னா நான் அவனை ஹெல்ப் பண்றான்னு கேட்டா சத்தியமா காண்டில் பண்ணவே மாட்டான். ஆனா நீ அப்படி இல்லைல்ல, நீ தான் அந்த பொண்ணுக்கு ரூட்டு இல்லைல்ல. டேய் எனக்கு எப்படியாவது அந்த பொண்ணை மடக்கி கொடுத்துட்றா.
மச்சான், உன் டீம் பசங்க கிட்ட இப்படி கெஞ்சி உன் மான மரியாதையெல்லாம் இழக்காதடா.
இப்போ அதுவாடா முக்கியம். இங்க பாரு தீபக்கே, நான் உன் டீம் லீடருங்கிறத அப்படியே தலையில இருந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சிரு. இப்போ நான் உனக்கு மச்சான் சரியா, நான் உனக்கு ஒரு ஃப்ரெண்டு, அந்த முறையில தான்டா கேட்குறேன். எப்படியாவது அந்த பொண்ணோட கான்டாக்ட் நம்பரோ இல்லை ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துரு, இல்லை என்னை ஒரு ப்ராப்பராக இன்ட்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துரு, எனக்கு அது போதும்டா. மற்றதெல்லாம் நான் பேசிக்கிறேன். என்ன ப்ரோ இவ்வளோ ஆர்வமாக இருக்கிறீங்க, அந்த அளவுக்கு பிடிச்சிருச்சா என்ன எங்க நந்தினிய? ஆமாண்டா, love அட் ஃபர்ஸ்ட் சைட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிடா. அந்த பொண்ணை பார்த்ததுமே பிடிச்சி போச்சுடா எனக்கு. அதுவும் அந்த பொண்ணு பேச ஆரம்பிச்சதும் இன்னும் பிடிச்சி போச்சுடா, செம்மையா பேசுதுடா. ஓ love ரேஞ்சுக்கு போயிட்டீங்களா அதுக்குள்ள? அந்த பொண்ணை ஒரு 10 நிமிஷம் பார்த்துருப்பீங்களா? சூப்பர் போங்க. இதுக்கு மேல உங்ககிட்ட எதனா நான் சொன்னேன்னு வைங்களேன், உங்க காதுலயே விழாது, அவங்க தலைக்கும் ஏறாது. நீங்க என்ன பண்ணுங்க, எங்க கூட வாங்க கொஞ்சம். ப்ரோ நீங்களும் வாங்க ப்ரோ.
பாத்தியாடா வாங்கன்ட்டு எவ்வளோ அசால்ட்டா போறானுங்கன்னு நம்ம மேல மரியாதையை போயிடுச்சுடா அவனுங்களுக்கு. டீம் லீடரா நம்ம கெத்த காட்ட வேணாமா?
போடா டேஷு, பொண்ணு தாண்டா முக்கியம், மரியாதையா முக்கியம்.
பிரியாக்கா அழகாக ரெடி பண்ணியிருக்கீங்கக்கா அவளை.
தேங்க்ஸ்மா. அப்படியே இந்த உதட்டுக்கு கீழே ஒரு மச்ச மாதிரி வச்சிருமா, லுக்கா இருக்கும்ல. ஏன் வேணாம் பிரியா, அதெல்லாம் நான் தொடச்சு விட்டுருவேன். அப்புறம் என்னடி பொண்ணா இருக்கிற நீனு, அங்கங்க பொண்ணுங்க என்னென்ன பண்ணுதுங்க, நீ இருக்கிறிய பீசாசே. சரி விடு போ, உன் இஷ்டம். அப்புறம் நந்தினி நீ வச்சுக்கிறியாடி?
ஐயா அதெல்லாம் வேணாம் எனக்கு.
என்னடி இப்படி இருக்கிறீங்க? சரி காயத்ரி உனக்கு வச்சு விடுவாடி.
அதெல்லாம் வேணாக்கா, நான் லிப்ஸுக்கு லிப்ஸ்டிக் வைக்கிறதோட நிறுத்திப்பேன். அதுக்கு கீழே ஒரு மச்சமும் வச்சேன்னு வைங்களேன், அவ்வளவுதான். ராகுல் எனக்கு கிண்டல் பண்ணுவான். கிண்டல் பண்ணுறதை விட மொதல் வேலையாக வந்து அதை அழைச்சி விட்டுருவான்.
அது சரி பிரியா, அவ்வளவுதானா? இல்ல இன்னும் வேற எதனா இருக்கா? நான் உட்காரட்டா கொஞ்ச நேரம்? அவ்வளவு தாண்டி முடிஞ்சிருச்சு, உக்காந்துக்க. கொஞ்ச நேரம் கூட நிக்க மாட்டுற பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்கேஜ்மெண்ட்டுக்கு உன்னை மேடைக்கு கூப்பிடுவாங்கல்ல, அப்ப பாரு நீ எவ்வளவு நேரம் நிக்க வேண்டியது இருக்கும்னு பாரு. மேடையில தான் சோப்பா போட்டிருக்காங்களே, நான் ஏன் நிக்கணும்? நான் உக்காஞ்சி போம்போ நானு.
டி வாழ்க்கையில ஒரு தடவை தாண்டி என்கேஜ்மெண்ட் வெட்டிங் எல்லாம் நடக்கும், அன்னைக்கு ஒரு நாளாவது நில்லுடி. ராகுல் காயத்ரி என்கேஜ்மெண்ட் வெட்டிங்ல எல்லாம் பார்த்தல எவ்வளவு அம்சமா நின்றுக்கிட்டு இருந்தாங்க. பொண்ணும் பையனும் மேடையில நிக்கிறது தாண்டி அழகு, உக்கார்றது அழகு.
சரியா சொன்னடி நந்தினியே, நானும் என் கல்யாணத்துல அப்படித்தான் நின்றுகிட்டே இருந்தேன். கடைசி ரோல உட்காந்து இருக்கிறவங்களுக்கு கூட நாங்க தெரியணுங்கிறதுக்காக எங்களை காலு வலிக்க வலிக்க நிக்க வச்சாங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
ஆமாக்கா, என்கிட்டயும் ராகுல் கிட்டேயும் கூட அப்படிதான் சொன்னாங்க, எல்லாருக்கும் தெரியுற மாதிரி நில்லுங்கன்னு.
என்னால அப்படியெல்லாம் நிக்க முடியாதுப்பா, கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்புறமா உட்காந்துருவேன், அவரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுப்பேன்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டே.
வாடி இவளே. அப்புறம் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன்டி நந்தினி, நீ என்னடி பாரத்தை எடுத்து கொடுத்த சரியை கட்டாம ஏமா எடுத்து கொடுத்த சரியை கட்டியிருக்கிற?
நீ தான் பெரியவங்களை கொஞ்சம் கூட மதிக்காம இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்க. நானும் அப்படியே பண்ண முடியுமா? என் அம்மா எடுத்து கொடுத்த நிச்சய புடவைய கட்டாம நீ ஷில்பாத்தை எடுத்து கொடுத்ததை தானே கட்டியிருக்க.
நானும் அதையே செஞ்சா நல்லா இருக்குமா? என் அம்மா எடுத்து கொடுத்த சாரியை நான் எப்போ வேணாலும் கட்டலாம். ஆனால் ஷில்பாத்தை எனக்கு நிச்சயத்துக்கு எடுத்து கொடுத்த சாரியை நான் நிச்சயத்துக்கு அன்னைக்கு தான் கட்டணும். அதனால தான் நான் கட்டியிருக்கிறேன். உன்ன மாதிரிலாம் இல்லைண்ணா.
ஏண்டி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதடி, இதை வச்சு கொளுத்தி போடுவல்ல எனக்கும் அத்தைக்கும்.
பாரு, எனக்கு அதுக்கெல்லாம் அவசியமே இல்லைன்னா நடந்ததை தான் நான் சொன்னேன். இல்லைன்னு சொல்லுவியா நீ?
சரி வெடிக்கடி, இதை வச்சு எதுக்கு இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க? நந்தினி ஃபங்க்ஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க?
இன்னும் அரை மணி நேரம் இருக்கு.
சரிடி, நீங்க இங்கே இருந்து பேசிக்கிட்டு இருங்க, நான் கடகடன்னு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி பிரியா.
சரி வாங்கடி, இதெல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம உட்காந்து பேசுவோம்.
நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்கடி, நான் போகிறேன், எனக்கு வேலை இருக்கு.
என்ன வேலை இருக்கே? கோழி முட்டுற வேலையா?
பாரு, தேவையில்லாததெல்லாம் பேசாதன்னா.
அப்படிதாண்டி பேசுவேன். நீ எதுக்குடி தேவையில்லாம என் புடவை கதையை இழுத்த இப்போ?
பாரு, நான் எதையும் ஆரம்பிக்கல. நீ தான் நான் இங்கே வந்ததும் என் அம்மா எடுத்து கொடுத்த படவையை நீ கட்டியிருக்கிறியே, உன் அம்மா எடுத்து கொடுத்த படவையை நீ கட்டலையான்னு ஆரம்பிச்ச. நான் ஒன்றும் ஆரம்பிக்கலன்னா.
ஆமா நந்தினி கரெக்டாக தான் சொல்றா, நீ தாண்டி பண்ணி ஆரம்பிச்ச.
சரி இருந்துட்டு போட்ட விடுங்க. ஆனா நந்தினி, நான் நேத்து உன்னை ஏதோ தப்பு தப்பா பேசிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கெல்லாம் நான் உங்ககிட்ட சாரி கேட்டுட்டேன். ஆனா நீ கண்டிப்பா எங்க வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு அப்புறம் எந்த ஏதோ பண்ண போறடி, அது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. நீ வேற என்னமோ பண்ண போற.
நான் உங்கள் வீட்டுக்கு மருமகளாகி ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது, சரியா? அதே மாதிரி நீயும் எங்கள் வீட்டுக்கு மருமகளா போவல்ல, அங்கேயும் போய் எந்த வேலையும் பண்ணிட்டு இருக்காத, சரியா?
இதோ பாடுறா, நான் ஏன்டி அங்கெல்லாம் போறேன்? நான் என் வீட்டில் தான் இருப்பேன் கல்யாணம் ஆனாலும்.
பாரு, அப்புறம் இந்த கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீ மட்டும் உன் அம்மா வீட்லேயே இருப்ப, நாங்கெல்லாம் மட்டும் எங்கள் அம்மா வீட்டுங்களை விட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து உட்காந்துக்கணுமா? அப்படியெல்லாம் பண்ண முடியாது. நான் கல்யாணம் ஆகி அந்த வீட்டுக்கு வரும்போது நீ அங்கே இருக்கக்கூடாது. நான் உன்னை எப்படி அடிச்சு துரத்துறேன்னு மட்டும் பாரு. நீ மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் தாண்டி இங்கே இருக்கணும். மற்ற எல்லா நாளும் எங்கள் வீட்டில் தான் இருக்கணும் ஊரில்.
நந்தினி
சும்மா இருடி காயத்ரி. நீ ராகுல கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா நீ உன் அப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு தாண்டி ஷில்பாத்த வீட்டில் இருக்கிற. அதே மாதிரி தான் நான் சந்தோஷ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் ஷில்பாத்த வீட்டில் இருக்க போறேன். இவ மட்டும் இந்த வீட்டு பொண்ணு இங்கே இருப்பாளா? என் அண்ணன் இவ கல்யாணம் பண்ண போறானா அவ என் வீட்டில் தாண்டி இருக்கணும். இவளை நான் அடிச்சு துரத்தாம விட மாட்டேன்டி. இங்க பாருடி பட்டாணி, மாசத்துல மேக்சிமம் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு மேல நீ உன் அம்மா வீட்டில் இருக்கக்கூடாது. அதாவது என் மாமியார் வீட்டில் நீ இருக்கக்கூடாது, புரியுதா?
என்னை யாரும் முதல்ல இங்கிருந்து அனுப்ப மாட்டாங்க, என் அம்மாவே ஒத்துக்க மாட்டாங்க அதுக்கு.
பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம். என்ன பிப்ரவரி தானே மேரேஜ்? பாரு.
எவ்வளோ திமிரா பேசிட்டு போறா பாரு. எங்க வீட்டுக்கு இன்னும் இவ மருமகளாவே வரல, அதுக்குள்ளே என்னை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டா.
அது வீட்டை விட்டு துரத்துறது லேடி செல்லம், உன்னை உன் மாமியார் வீட்டுக்கு அனுப்புறது.
ரெண்டும் ஒண்ணுதான்.
ஏய், ரொம்ப ஓவரா பண்ணாத. உனக்கு நந்தினி வீட்டில் இருக்கிறதுக்கு கசக்கமா என்ன? பாரு, உன்னை எவ்வளோ சூப்பராக பார்த்துப்பாங்க. இன்னும் கேட்டால் வகை வகையாக சமைச்சு போடுவாங்க. நல்லா தின்னுட்டு சந்தோஷமா இருக்கலாம் நீ.
ஆமா, யார் இல்லைன்னு சொன்னது? நான் என் மாமியார் வீட்டில் இருக்க தான் ஆசைப்படுறேன். ஆனா நந்தினி முன்னாடி சும்மா சீனு போட்டேன், வேற ஒன்றும் கிடையாது.
அடிப்பாவி.
ஏன் பின்ன கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அம்மா வீட்லயே உட்காந்துருந்தோன்னு வைய, நமக்கும் மதிப்பு போயிடும், நம்ம புருஷனுக்கும் மதிப்பு போயிடும். மாமியார் வீட்டுக்கு போறது தாண்டி சால சிறந்தது.
அதுவும் சரிதான். ஆனா ஷில்பாத்தியை விட்டு போறதுல உனக்கு வருத்தம் கிடையாதா?
வருத்தம் இருக்கதாண்டி செய்யும். அதுக்கு என்ன கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் நான் என் அம்மா வீட்லயே உட்கார்ந்துருந்தேன்னு வையே, கழுதைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஆனா இன்னும் ஒரு வேலை செய்ய காணோம், ஒன்னுத்தையும் கத்துக்க காணோம்னு என் அம்மா என் புருஷன் முன்னாடியே திட்டம். அப்ப எனக்கு மானபங்கம் ஆயிடாதா? அதுக்குத்தான் சேஃபா மாமியார் வீட்டுக்கு போயிட்டேன்னு வையே. அதுவும் யார் வீட்டுக்கு? ஏன் பாரு அத்தை வீட்டுக்கு. பாரு அத்தை யாரு? எனக்கு பேரு வச்ச ஆளு. அப்படி இருக்கும்போது எனக்கு குழந்தையில இருந்தே பார்த்த ஒரு ஆளுங்கிறதுனால அந்த வீட்லயும் என்னை போத்தி போத்தி வளர்ப்பாங்க. அதுக்காக தான் அங்கே போகணும்னு ஆசைப்படுறேன், வேற ஒன்றும் கிடையாது. அங்கே போனால் நல்லா துண்ணலாம், நல்லா சுத்தலாம், டிவி பார்க்கலாம், ஃபோனை நோண்டலாம், என்னை எதுவுமே கேட்க மாட்டாங்க, பொன் போல பார்த்துப்பாங்க.
அடி பாவி, பயங்கரமான ஆளா இருக்கியடி நீ. ஆனா
Thank you.
சரிடி, உனக்கு பாரத்தை வீட்டுக்கு போறதுல இவ்வளோ ஆர்வம் இருக்கு, அப்புறம் ஏன்டி நீ பாரத்தை எடுத்து கொடுத்த சாரியை மட்டும் கட்டல? அதை கட்டியிருந்தா அவங்க எவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க தெரியுமா?
எல்லாரும் ஒரே மாதிரி தான் யோசிக்கிறீங்க. பாரு அத்தை எடுத்து கொடுத்த சாரி நான் கட்டுறேன்னு. அவங்க எனக்கு பிங்க் கலர் எனக்கு பிடிச்ச கலர் எடுத்து கொடுத்தாங்க. ஆனா அவங்களுக்கு பிடிச்ச கலர் என்னது? ரெட்டு. இங்க பாத்தீல்ல, ரெட் கலர்ல எவ்வளவு அழகா கட்டியிருக்கிறேன்னு. இந்த புடவை நான் கட்டினதுக்கு அப்புறம் பாரு என்ன 10 தடவை பாராட்டிட்டாங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கிறடி, அழகா இருக்கிறடி, பச்சை கலர் ஜாக்கெட் நல்லா எடுப்பா இருக்குடின்னு. நான் இந்த மாதிரிலாம் புடவை கட்டுற ஆளா? இது கூட அத்தைக்காக தாண்டி நான் பண்ணேன். அவங்க எனக்கு பிடிச்ச பிங்க் எடுத்தாங்க. ஆனா நான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெட் கலர் கட்டணும்னு ஆசைப்பட்டேன். அதை என் அத்தை கிட்ட நான் கேட்கல தான், ரெட் கலர் எடுத்து கொடுங்கன்னு நான் சொல்லலை தான், அதை நான் மறந்துட்டேன் அந்த சமயத்துல. ஆனா அம்மா அந்த சாரி எடுத்துட்டு இருந்தாங்கன்றதுனால தான் நான் அம்மா எடுத்து கொடுத்த ரெட் கலர் சாரியை கட்டிக்கிட்டு பாரதியை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது.
அடி பாவியே, உயர்ந்த உள்ளந்தாண்டி உனக்கு. நாங்க கூட எல்லாரும் உன்னை தப்பா நினைச்சு காரி துப்பிட்டோமேடி.
இதே தானே உங்களுக்குலாம் வேலை. எனக்கு இது யாரும் இல்லையே, உனக்கு அது தோணவில்லையே.
அடியே, என்கேஜ்மெண்ட் ஆக போதுடி உனக்கு. நாய இந்த பாட்டை நிறுத்து.
என்கேஜ்மெண்ட் ஆனன்னு, கல்யாணம் ஆனன்னு, புள்ள குட்டி பெத்தான்னு நான் கிழவி ஆனா கூட இந்த பாட்டை பாடுவேண்டி.
அதுவும் சரிதான். ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி மணி. இதே மாதிரி இருடி, ரொம்ப ஜாலியா இருக்கும்.
இருக்கேன் இருக்கேன்.
டேய் கால் மணி நேரம் ஆகுதுடா, என்னடா அந்த பொண்ணு வெளியே வரவே இல்லை இன்னும். இருங்க ப்ரோ வந்துருவா, ரூம்குள்ளேயே இருந்துட மாட்டாங்க, வருவாங்க பாருங்க. டேய் தீபிகா, என்னடா அந்த பொண்ணு வருமா வராதடா? வரும் தல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
கமலே, இங்க நிறைய பொண்ணுங்க இருக்குதுடா, அந்த பொண்ணை மட்டும்தான் உனக்கு பார்த்தாகணுமா?
ஆமாண்டா கருப்பா, அமைதியாடுறா.
சரி போ, எனக்கு என்ன. டேய் அந்த பொண்ணு வருதுடா.
செம்ம ஷார்ப்பு ப்ரோ நீங்க. டேய் அந்த பொண்ணு கொஞ்சம் கிட்ட வராடா. டேய் எப்படியாவது இன்ட்ரோடியூஸ் பண்ணிருங்கடா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா. பண்றோம் பண்றோம். டேய் தீபக், விக்கி, நீங்களாம் உட்காரவே மாட்டீங்களாடா? கடவுளே, கூட வந்தவங்களையும் நிக்க வச்சிருக்கீங்களடா. ஏங்க நீங்களாம் போய் உட்கார வேண்டியது தானே? இட்ஸ் ஓகேங்க, நாங்கள் இப்படியே நின்றுக்கிறோம். அதுவும் இல்லாமல் இப்படி நான் இங்கே நிற்கிறதுனால தானே உங்களை என்னால் இப்போ மறுபடியும் பார்க்க முடிஞ்சுது. பின்றீங்களே ப்ரோ, சூப்பர், அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. வில்லன் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கான். வில்லனா? யாரோட சொல்ற? அது வரான் பாருங்க. என்னடா விக்கி, அவனை போய் வில்லங்கிற? நல்லா தானடா இருக்கிறான், ஹீரோ மாதிரி செம்மையா இருக்கிறானேடா. நந்தினி, மணி ரெடி ஆயிட்டாளடி. என்னடா அந்த பொண்ணு டீ போட்டு கூப்பிடுறான் அவன். பொண்டாட்டி ஆக போறவள டீ போட்டு கூப்பிடாம வேற என்னன்னு கூப்பிடுவான். என்னடா சொல்ற? அந்த பொண்ணு கமிட்டட் ப்ரோ, அந்த பொண்ணோட ஆள் தான் அவன். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறான். சபா, கடைசி வரைக்கும் பொண்ணு அமையுது போல இருக்கு.
என்னடி மணி ரெடி ஆயிட்டாளான்னு தானே கேட்டேன், பதிலே காணோம், என்னையே பார்த்துக்கிட்டு இருக்க?
அது வந்து மணி தானே உங்க தங்கச்சி ரெடி ஆயிட்டாங்க.
ரெடி ஆயிட்டாளா? சரி, அதை சொல்றதுக்கு ஏன் இவ்வளோ தடுமாறுற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க
ப்ரோ. இப்படி மானம் கெட்டு போய் அவங்க பேசுறதெல்லாம் கேட்கக்கூடாது ப்ரோ, வாங்க போலாம்.
அதுவும் கரெக்டு தான்டா, வாங்க போவோம். தடுமாறலாம் இல்லை, ஆனால் உங்களை பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரோல் ஆயிடுச்சு வாய், வேற ஒன்றும் கிடையாது. சூப்பராக இருக்கீங்க.
Thank you so much darling. நான் தான் சொன்னேன்ல நான் சூப்பராக இருக்கேன்னு நீயே சொல்லுவேன்னு, எப்படி சொல்ல வச்சேன் பாத்தியா?
இப்படி ஸ்டைலாக வந்து நின்னா நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும், பின்ன நல்லா இல்லைன்னா சொல்ல முடியும்?
அதுவும் சரிதான். சந்தோஷ் மாதிரி ஒரு அழகான ஸ்டைலிஷான ஒரு ஆளு, அதுவும் உனக்கு ஹஸ்பண்ட் ஆக போறேன். நீ உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்சவ தாண்டி.
ஆமாம்மா, நான் கொடுத்து வச்சவ தான். நியூஸில் கூட வாசிச்சாங்களே காலையில், தலைப்பு செய்திகள், சந்தோஷுக்கு பொண்டாட்டியாக போகிற நந்தினி உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்சவள் அப்படின்னாங்க.
பிசாசு தாண்டி நீனு. சரி வரியா போலாம், அங்க போயிட்டு எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு வரலாம் வா.
சரிங்க, வாங்க போகலாம்.
இங்க பாரு சுகே, செம்மையா இருக்குது. அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், அங்கங்க ஜோடி ஜோடியா நின்று போட்டோ எடுத்துப்போம், சரியா?
சரிங்க, எடுத்துக்கலாம். அதை சொல்றதுக்கு தான் கூப்பிட்டீங்களா என்ன?
ஆமாண்டி, ஜோடியா போட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேனே உன்னை. நீ பாட்டுன்னு அங்க மீனா கிட்டயும் ஷில்பா கிட்டயும் பாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருந்தியா, அதனாலதான் உன்னை தனியா கூப்பிட்டு சொன்னேன்.
பாத்தீங்களா இவரு லேடிஸ் கிட்ட எப்படி பேசுறாருன்னு? சுகுப்பாட்டிய அவர் கூட எல்லாம் உட்காந்து போட்டோ எடுத்துக்காதீங்க, எங்க கூட வந்து போட்டோ எடுங்க வாங்க.
ஐயோ வந்துட்டான் அடி இவன், இன்னாடி இவனுக்கு பிரச்சனை, உன்னைய என்னைய எங்கேயும் நின்று பேச விட மாட்டான்.
என்னங்க என்ன கேட்குறீங்க? என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? சரி, இப்படி எல்லாம் பேசாதீங்க, நான் பிள்ளைங்களோட போய் ஃபோட்டோ எடுத்துட்டு வரேன்.
நல்ல முடிவு, வாங்க பாட்டி போவோம்.
வாங்கப்பா போகலாம்.
சரிடி போயிட்டு வாப்போ, அதான் கூப்பிடுறானுங்கல்ல, இதுக்கு மேல நான் இங்க நின்று இருந்தேன்னு வைய என்னைய கலாய்ச்சி தள்ளுருவானுங்க உனங்க.
சரிங்க, நான் போயிட்டு வரேன்.
சூப்பர், அழகான பாட்டி கூட போட்டோ எடுத்துக்க போறோம். வாங்க பாட்டி சீக்கிரமா போவோம். ஏங்க சும்மா சொல்லக்கூடாதுல, நிச்சயதார்த்தத்தையே நல்லா மண்டபம்லாம் புக்கு பண்ணி நல்லா பெருசா பண்றாங்கல்ல.
ஆமா ரோஸு, நம்ம புள்ளிக்கு கூட நம்ம இந்த மாதிரி எல்லாம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டோமேடி. என்கேஜ்மெண்ட்ல இருந்து கல்யாணத்துல இருந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி மண்டபத்தை வச்சு பண்ணணும், ஊர் ஜனத்தெல்லாம் கூப்பிட்டு செய்யணும்னு நினைச்சோம். நிறைய கனவு கண்டிருந்தோம். ஆனா உன் புள்ள எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டேன்டி.
எல்லாத்துக்கும் இந்த ராபர்ட் மாவை தான் காரணம். ஓடுகாலி சிரிக்கி என் புள்ளி இழுத்துக்கிட்டு ஓடிட்டா. ஏங்க அப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணுக்கு என்ன குறை? நல்லா அம்சமா தானே இருக்கிறா. அதுவும் இல்லாம உங்க அண்ணன் பொண்ணு தானே அவ, ஏத்துக்க வேண்டியதானே ரெண்டு பசங்களையும். ஆமா பெரிய நொன்னம் பொண்ணு, நீங்க வேற சும்மா இருங்க, ஒன்றும் தெரியாது உங்களுக்கு. யாரோ அவங்களுக்கெல்லாம் புத்திமதி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, அந்த அம்மா அதையெல்லாம் கேட்கற ஆளு கிடையாது. ஆமாம்மா, அந்த அம்மா எல்லா புத்திமதியும் கேட்டுப்பாங்க, நீங்க அவங்களுக்கே சொல்லுங்க. வந்த வேலையை பாக்குறத விட்டுட்டு ஊர் கதையை கழுவுன்ட்டாங்க. எதுக்கு அலமையிலேயே இப்படி தேவையில்லாம இப்போ கோவப்பட்டுன்னு கிடக்குற நீங்க? யாராவது ஒருத்தராவது நம்மளை மதிக்கிறாங்களா? முதல்ல ஒரு வார்த்தை ஏதாவது கேட்குறாங்களா? எதனா வேணுமா, ஒரு டீ காப்பி வேணுமா, இல்லை ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் வேணுமான்னு எதனா கேட்குறாங்களா? நாம மண்டபத்தில் ஏதோ பிச்சைக்காரங்களாட்ட உட்காந்துட்டு இருக்கிறோம், எப்போ சோறு போடுவாங்க, எப்போ ஃபங்க்ஷன் ஆரம்பிப்பாங்கன்னு ஒரே அசிங்கமாக இருக்குது எனக்கு. இதுக்கு தான் இங்கெல்லாம் வரமாட்டேன்னு சொன்னேன் நான். நீ தான் தேவையில்லாம வலிச்சிக்கின்னு வந்தேன்னு. இங்கே பாரு அலமையிலே, அவங்க வாங்கிட்ட வந்து இது வேணுமா அது வேணுமான்னு கேட்குறப்பெல்லாம் நீ மூஞ்சி திருப்பிக்கின்னு போனேன். ஆனால் நான் அப்படி கிடையாது, எடுத்துன்னு வந்து தாங்கன்னு சொன்னேன், எனக்கும் எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க, என்னை நல்லபடியாக தான் கவனிச்சுக்கிட்டாங்க. நீ மூஞ்சி திருப்பிக்கின்னு போகும்போதெல்லாம் அவங்க வந்து உங்ககிட்ட வழியை கேட்கணும்லாம் எந்த அவசியமும் கிடையாதுன்னா. உனக்கு ஃபங்க்ஷனை பார்க்கறதுக்கு விருப்பம் இருந்தா வெளியே வந்து பாரு, இல்லைன்னா ரூமுக்குள்ளேயே கேட, நான் கிளம்புறேன். சரசம்மா என் ஃப்ரெண்டு வந்துருச்சு, நான் போறேன் போ, நீ இங்கே கடை. நான் வந்துட்டு ரோசே, வா வா, மண்டபத்தை ரவுண்ட் அடிக்கலாம், வந்துனே இருக்கிறேன். ச்சே, இந்த அக்கா என்ன இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோ தெரியல. இந்த ரூமை விட்டு வெளியே போனாலே எரிச்சலா இருக்குது. எல்லாம் கூடி கூடி பேசிக்கிறது என்ன, கொஞ்சம் கொலாவிக்கிறது என்ன, ஃபோட்டோ எடுத்துக்கிறது என்ன, பார்க்கறதுக்கே நல்லா இல்லை. சரியான தரங்கெட்ட குடும்பமா இருக்குது இது. ச்சீ, என்ன பண்றது இப்ப? இவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த சந்தோஷத்தை எப்படியாவது கெடுத்தே ஆகணுமே. ஏத்தன்னா ஒரு பிரச்சனையை உருவாக்கி விடலான்னு பார்த்தா என் அக்காவும் எனக்கு துணையா நிற்க மாட்டேங்குது. நாம ஒருத்தி மட்டும் சைலண்டா ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும்னா என்னத்தை செய்யறது நம்ம? ஐயோ, ரொம்ப யோசனையா இருக்குதே. நான் ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும். பேசாம இந்த நிச்சயதார்த்தத்துக்கு வாங்கி வச்ச மோதிரத்தை தூக்கிடலாமா? அதை தூக்கிட்டா நிச்சயம் நடக்கிறதுக்கு இது கொஞ்ச நேரம் ஆகும்ல. எப்படியோ இவங்க புது மோதிரம் வாங்கிட்டு வந்து போடுறதுக்குள்ள எல்லாரும் அல்லல் பட்டுருவாங்கல்ல. கொஞ்ச நேரத்துக்காவது குழப்பம் ஏற்படும்ல. பேசாம அந்த மோதிரத்தை திருடிடுவோம். ஆஹா, திருடலாம் வேணாம், இடத்த மாற்றி வச்சிருவோம், அதான் கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு எதுக்கு அந்த மானங்கெட்ட மோதிரம்? இந்த நந்தினி பொண்ணுக்கிட்ட தான் அந்த ஷில்பா மோதிரத்தெல்லாம் பத்திரமா வச்சுக்க சொல்லி ஒரு பெட்டியில் கொடுத்து அனுப்பிச்சா. அந்த பெட்டி எங்கே இருக்குதுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். எப்படியா அந்த பொண்ணோட ரூமில் தான் வச்சிருப்பாங்க, போய் பார்ப்போம் முதல்ல.